Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, COA எக்ஸாமுக்கான hall ticket எப்போ வரும், record நோட்டை எப்போ submit பண்ணணும், இந்த டவுட்ஸ் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. ப்ரைவேட்டாக பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது. ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். hall ticket பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்தில் 8-9ல் நம்மளுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த month 8-9ல் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? Record Note அப்போ hall ticket வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எந்த சென்டர் அப்படிங்கிறதே தெரிய வரும். ஓகே, record Note எப்போ submit பண்ணணும் அப்படின்னா, hall ticket வந்ததுக்கப்புறம் ஒரு சர்க்குலர் வந்துட்டு வரும் நம்மளுக்கு. சரிங்களா? டோட்லேருந்து ஒரு சர்க்குலர் வரும். ஸோ அப்போ தான் அந்த டேட்லேருந்து தான் நம்ம வந்துட்டு record நோட்டை நம்மளோட சென்டர் நம்மளுக்கு எங்கே அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அங்கே போய் நம்ம submit பண்ணணும். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு hall ticket வந்த உடனே record நோட்டை போய் submit பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. சர்க்குலர் வரும், அந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு record நோட்டை போய் submit பண்ணணும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இம்பார்ட்டன்ட் கொஷின், சிஓஏக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரிங்களா? ஸோ அதுலேருந்து வந்த டவுட் என்ன டவுட் கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதில் இருக்க கொஷின்ஸ் மட்டும் படித்தா நம்ம பாஸ் ஆகிடலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இது மேபி இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ அதனால் இப்போ நான் சொல்லிடுறேன். அந்த வீடியோவில் கொடுத்துருந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிட் 1, 2, 7. சரிங்களா? அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யூனிட் 1, 2, 7 இந்த தியரி பேஸ் பண்ணி இருக்க யூனிட்ஸ்லேருந்து தான் நான் கொஸ்டின்ஸ் வந்துட்டு கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? நம்மளுக்கு COA பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது? 7 யூனிட் இருக்குது. அதில் 3 யூனிட்லேருந்து தான் நான் கொஷின்ஸ் கொடுத்துருந்தேன். பேலன்ஸ் நம்மளுக்கு 4 யூனிட் இருக்குது. 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்பாங்க? யூனிட் அதாவது first A, first question A, first question B. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் செகண்ட் கொஷின் ஏ பி அதே மாதிரி. சரிங்களா? இது நம்ம எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். ஏன்னா இது நம்ம வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேயே எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஆல்ரெடி பார்த்தோம். First question A B, A இல்லைன்னா பி, அது ரெண்டில் ஏதோ ஒன்றா அட்டன் பண்ணணும். அப்போது நம்மளுக்கு பேலன்ஸ் வந்துட்டு 4 யூனிட்ஸ் கொஷின்ஸ் வந்துட்டு நான் கொடுக்கல. அந்த 4 யூனிட்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே ப்ராக்டிக்கலாக நம்ம ஒர்க் பண்ணி பார்க்குறது தான். சரிங்களா? அது பார்த்துட்டிங்கனாவே, ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி பார்த்துட்டாவே ஈஸியாக அந்த கொஷின்ஸ் வந்துட்டு அட்டன் பண்ண முடியும். அதனால் அதுலேருந்து கொடுக்கல. ஸோ நான் கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸையும் பார்க்கணும். ப்ளஸ் பேலன்ஸ் அந்த 4 யூனிட்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி பார்த்துருப்பீங்களா உங்களோட லேப்டாப்பில், அதையே நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? அதையும் நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்தே ஆகணும். சரிங்களா? ஸோ இதை மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிற கொஷின்ஸ்க்கு ஆன்சர் வந்துட்டு நோ. இதையும் பார்க்கணும். பேலன்ஸ் இருக்க அந்த ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி பார்க்குற அந்த 4 யூனிட்ஸையும் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி பார்க்கணும். அது ஒன்றுமே இல்லை, சிம்பிள், நம்மளுக்கு தெரிஞ்சது தான். MS Word, Excel இதெல்லாம் நார்மலாக பேசிக்காக நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஜஸ்ட் அந்த மெனூஸ் மட்டும் இன்சர்ட் மெனுனா அதுக்குள்ளே என்ன இருக்கும், அந்த மாதிரி பேசிக்காக இருக்க ஹோம்குள்ளே என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி பேசிக்காக இருக்க மெனுஸ் உள்ளே என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். அதெல்லாம் 1 மார்க் 2 மார்க்கில் கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும், 5 மார்க்கில் கேட்டாலும் நம்மளுக்கு ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் போட்டிருக்கோம். அதில் எப்படி கொஷின்ஸ் வந்திருக்கு, அதில் எப்படி ஆன்சர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் நான் கொடுக்குறேன். சரிங்களா? 2 marks okay, 1 mark already வந்துட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதே நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் நம்ம சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.